அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இங்கே உடுமலைப்பேட்டையில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோவிலில் திருக்கல்யாணம், சாமிக்கு திருக்கல்யாணம் நடந்தது. திருக்கல்யாணத்துக்கு நான் போனதுலேருந்து நான் எந்த அளவுக்கு சாமியை பார்த்து கும்பிட்டனோ அதை எல்லாம் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு சொல்லித்தான் இந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்து அழகாக உங்களுக்காக இதைய போட்டிருக்கேன். பார்த்து அவங்கவுங்க சாமிகிட்ட என்னென்ன கோரிக்கை வைக்கணுமோ மனசார கும்பிடுங்க. அந்த அம்மன் வந்து நம்மளுக்கு வேணுங்கிறத வேணுங்கிற நேரத்தில் கண்டிப்பாக செய்வாள். மனசார, அதாவது நம்ம வந்து எந்த ஒரு மனச்சிதறலும் இல்லாமல் ஒரு மனசோட ஒருங்கிணைந்த அந்த நம்மளுடைய எண்ணங்களை எல்லாம் ஒரே நிலைக்கோட்டில் நிலை நிறுத்தி நம்ம மனமுருகி அந்த அம்மனை பார்த்து நம்மளோட தேவைகளையும் நம்மளுடைய என்ன கோரிக்கையோ அதைய கேட்டோம்னா அள்ளி வழங்குறதுல கடவுளுக்கு நிகர் யாருங்க? அதே போல் நீங்கள் அம்மனோட திருக்கல்யாண டயத்தில் நான் ஏற்கனவே உடுமலை மாரியம்மனோட தேர் திருவிழாவிலையாகட்டும், அம்மனோட நோம்பியப்போ வந்து போடுற வீடியோக்கள் எல்லாம் சொல்கிறது அதுதான். அதாவது பொதுவாகவே வந்து நம்ம கோவிலில் போய் சாமிகிட்ட நல்லா மனமுருகி வேண்டிட்டு வந்தால் நம்மளுக்கு மனசுக்கு ஒரு பெரிய திருப்தி கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இது மாதிரி விசேஷ நாட்களில் நம்ம வந்து அம்மனை போய் நல்லா வழிபட்டு அங்கே வந்து நம்மளோட மனக்குறைகளை எல்லாம் சொல்லி, நீதாம்மா எனக்கு எல்லாம் நீதான், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம போய் அவளோட பாதத்தில் நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் இறக்கி வச்சுட்டு வந்தால் படிப்படியாக ஒன்று ஒன்றா அவ்வளோ அழகாக நேர்த்தியாக நம்மளுக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி நம்மளை சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுல நம்மளை பெத்த தாய்க்கு நிகராக அந்த அம்மன் தான். அதாவது எந்த கடவுளாகட்டும் நம்ம வந்து அவங்கள போய் வேண்டி ம அதை ஒரே லைனில் என்ன சொல்லணும்னா, எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எண்ணம் சுத்தமாக இருந்து தெளிவாக நம்ம போய் அம்மா நீ பார்த்துக்கோ, உன்னை நம்பித்தான் நான் இருக்கேன் அப்படின்னு நம்ம போய் சொல்ல சொல்ல பார்த்திங்கன்னா அது நல்லா அந்த பாசிட்டிவ் வைப் ஆகட்டும், நம்ம அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நல்லாவே நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு ஒரு கஷ்டம் அதெல்லாம் வந்து மனசுக்கு ஒரு அவ்வளோ சங்கடமாக இருக்குது அப்படின்னா எங்கேயும் போக வேண்டாம். உங்களுக்கு பிடிச்ச கோயில் இல்லை வீட்டில் ஒரு பூ நம்ம பூஜை அறையாகட்டும், அங்கே போய் உட்காந்து நல்லா சாமியை நல்லா மனசார வேண்டி நம்மளோட ம மன கஷ்டங்களை எல்லாம் சாமிகிட்ட சொன்னோம்னா அன்னைக்கு பார்த்திங்கன்னா மனசு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ் ஆகி அன்னைக்கு வந்து அந்த இதே இல்லாமல் நம்ம தூங்குவோம். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நிறைய லேடிஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க.
ஜென்ஸுமே தான், அவங்களுக்கும் நம்ம வெளித்தோற்றத்துக்கு வேணால் அவங்க நம்மளை நம்மளை மாதிரி வந்து வெளிக்காட்டிக்க மாட்டாங்களே ஒழிய, ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கும் நிறைய பொறுப்புகள் இருக்குது இல்லையா? அவங்கள சார்ந்த அவங்க குடும்ப நபர்களையாகட்டும் எல்லாத்தையும் நல்லபடியாக நம்ம பார்த்துக்கணும், எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற இதில் அவங்களுக்கும் நிறைய இருக்கும். அவங்களும் இதே போல தான் கோவிலுக்கு போனால் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு முடிவு நம்மளுக்கு கிடைக்கும். அன்னைக்கு பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி. எப்போவுமே மோஸ்ட்லி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இங்கே எல்லாமே எல்லா காமாட்சி அம்மன் கோவில்லையும் அழகாக இது மாதிரி திருக்கல்யாணம் நடக்கும். அந்த ஒரு வாரத்துக்கு பார்த்திங்கன்னா நோன்பு சாட்டியிருப்பாங்க. முதல் நாள் திருக்கல்யாணத்துக்கு முதல் நாள் பார்த்திங்கன்னா மாவிளக்கு பொங்கல். அதுக்கும் முன்னத்த நாள் உடுமலையில் எல்லாம் வந்து திருமூர்த்தி மலைக்கு போய் சாமிக்காக தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து அன்னைக்கு நைட்டு சாமிக்கெல்லாம் தீர்த்தம் விட்டு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி பூஜை நடக்கும். இப்படி அந்த ஒரு வாரமுமே அங்கே ரொம்ப கோலாகலமாக இருக்குங்க. நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போய் இதெல்லாம் பார்த்து சாமி கும்பிட்டு வரும்போது அவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்கும். அன்னைக்கு பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பதரை ஒம்பது டு பத்தரை திருக்கல்யாணம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆனதுனால என்னால் கரெக்டாக முன்னாடி எல்லாம் போய் உட்காந்து நல்லா கவர் பண்ணி எடுக்க முடியல. அதனால் வீடியோ வந்து ரொம்ப கிளியராக இருக்காது. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த இடத்துல இருந்து சாமியை எடுத்து உங்களுக்கெல்லாம் காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு காமிச்சிருக்கேன். நீங்களும் எல்லாரும் மனசார கும்பிட்டுக்கோங்க. எல்லாம் அடுத்த சித்ரா பௌர்ணமிக்குள்ள எல்லாத்தோட மனக்குறைகளும் தீர்ந்து நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். எல்லாத்துக்காகவும் நானும் வேண்டிட்டு வந்திருக்கேங்க. அதே போல் பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் அமைதி, அதாவது சாந்த சுரூபிணி. அதே போல் நம்ம குறைகளை எல்லாம் தீக்கிறதுல அம்மனுக்கு நிகர் அம்மன் தாங்க. அன்னைக்கு பார்த்திங்கன்னா திருக்கல்யாணத்துக்கு முன்னத்து நாள் நாங்கள் மாவிளக்கு வந்து கொண்டு போயிருந்த அன்னைக்கு நைட்டு சாமி அப்படியே மணப்பெண் அலங்காரத்தில் அலங்காரம் பண்ணி இருந்தது. பார்த்தா நம்ம கண்ணை சிமிட்ட கூட நம்மளுக்கு மனசு வரல. அவ்வளோ ஒரு அழகாக கம்பீரமாக நாளைக்கு காலையில் கல்யாணம் ஆக போகுதுங்கிற அந்த ஒரு சந்தோஷத்தோட சாமி உட்கார்ந்துருக்கிற மாதிரி நம்மளுக்கு அதெல்லாம் பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு கண்ணுக்கு பெரிய விருந்து. நான் அந்த அலங்காரம் பண்ண கைக்கு கோடி கோடி நமஸ்காரம் பண்ணாலும் பத்தாது. அவ்வளோ ஒரு அம்மனை பார்த்தா அப்படியே நேரில் சாமி உட்காந்துருக்கிற மாதிரி அப்படியே புல்லரிச்சு போச்சுங்க. அதே போல தான் திருக்கல்யாணத்தன்னைக்காகட்டும், அதுக்கு அடுத்து மஞ்சள் நீர் அன்னைக்கு எல்லாமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரமும் அவ்வளோ ஒரு தத்ரூபமாக பண்ணியிருந்தாங்க.
சாமிக்கு திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையாக அடுத்தடுத்து ஒவ்வொரு நிகழ்வுகளும் அதையெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி அவங்க பண்ண பண்ண நாங்களும் அதையெல்லாம் பொறுமையாக பார்த்து சாமி கும்பிட்டுட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் எல்லா வீடியோவும் கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பெரிய தீபாராதனை நடந்தது, மகா தீபாராதனை. அதையும் பார்த்துட்டு அதெல்லாம் என்னால் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணியே எடுக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து டிஸ்டன்ஸ் நான் இருந்த இடத்துக்கும் சாமியை எல்லாம் அந்த திருக்கல்யாணம் பண்ணுற இடத்துக்கும் அவ்வளோ ஒரு டிஸ்டன்ஸ். அதனால தான் பார்த்திங்கன்னா ரொம்ப கிளியராக தெரியல. இருந்தாலும் மனசளவில் எல்லாரும் பார்த்து கும்பிடணும்னு சொல்லி என்னால் முடிஞ்சளவு வீடியோ எடுத்திருக்கேன். பார்த்துட்டு மறக்காமல் நீங்களும் எல்லா அம்மன்கிட்ட என்னென்னவெல்லாம் வேண்டுதல் வைக்கணுமோ வையுங்க. அது எல்லாமே தீர்ந்து நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். சரிங்களா? வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்து மஞ்சள் நீர் வீடியோவில் பார்க்கலாம்.